அள்ளும் பகலும் ஆண்டவனே துணை என்று வாழும் அன்பு சொந்தங்களான ரிஷப ராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடவுளோட அருளாசியினால் நிச்சயமாக எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவை நான் தொடங்குறேன். இது வரைக்கும் நல்லா இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, இனியாவது நீங்கள் நல்ல வளத்தோடையும் நலத்தோடையும் வாழ அந்த தெய்வத்தோட பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுக்காக நான் தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிறேன். ரிஷப ராசியோட கஷ்டங்கள், நஷ்டங்கள், கண்ணீர்கள் எல்லாமே இப்போ விலக போகுதுங்க. எதனாலன்னு ஆச்சரியமாக பார்க்குறீங்கன்னா, கண்ணீர் கவலைகள் எல்லாமே மறைய போகுது. தெய்வமே அருள் புரியட்டும். இந்த சுக்கிர பகவானை, அதாவது நாங்கள் ஜோதிடத்தில் என்ன சொல்வோன்னா, அசுரர்களின் குருன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசிக்கு உங்களுடைய அதிபதி பாருங்க. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் செல்வம் செழிப்பு இது எல்லாத்துக்கும் அதிபதி இவர் தான். திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்களுக்குமே அதிபதி சுக்கிரன் தான். இது மட்டும் இல்லைங்க, அவரை நாங்கள் களத்திரக்காரகன்னு சொல்லுவோம். வண்டி, வாகனம், தொழில், கூட்டாளி, சுகபோக வாழ்க்கைக்கு சுக்கிர பகவான் முக்கியமானவர். நவ கிரகங்களில் சுக்கிரன் நாங்கள் அசுரன்னு கூட சொல்லுவோம். மனுஷங்களுக்கு பொதுவாகவே சொல்கிற கேட்டுக்கோங்க, நல்லா இருக்கணும்னா உங்களுடைய அதிபதியோட பலம் தேவை. அவர் எந்த அளவுக்கு உங்கள் ராசியில் நல்ல வலுவான நிலையில் இருக்காரோ அந்த அளவுக்கு ரிஷபம் நல்லா இருக்கும். அவர் வலுவிழந்து இருந்தார்னா ரிஷபம் என்னதான் உழைச்சாலும் சரி, என்னதான் முட்டி மோதினாலும் சரிங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. கை நிறைய சம்பாதிப்பீங்க. இந்த ஆற்றுல கை நிறைய தண்ணி எடுத்துகிட்டு வந்தாலும் ஒரு சொட்டு தண்ணி கூட கையில் இருக்காது பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் எவ்வளவு தான் சம்பாதிச்சாலும் எவ்வளவு பேரு புகழ் எல்லாமே நொடி பொழுதில் வந்துட்டு உங்களுக்கு நிலைக்காமல் போயிடும். அதே மாதிரி எல்லோராலையும் அசிங்கப்படுத்தப்பட்டிருப்பீங்க, அவமானப்படுத்தப்பட்டிருப்பீங்க, ஒதுக்கப்படுத்தப்பட்டிருப்பீங்க. இப்போ வரைக்கும் உட்காந்து அழுதா கூட இந்த ஜென்மம் போதாத அளவுக்கு கஷ்டங்களை மனசுக்குள்ளே சுமந்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ரிஷப ராசி அன்பு சொந்தங்கள் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இப்படி வருந்தக்கூட வாழ்க்கையை வாழக்கூடிய ரிஷபத்திற்கு உங்கள் அதிபதியே உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் போனாலும் பரவாயில்லை தம்பி, நான் உனக்கு இருக்கேன்னு சொல்லிட்டு பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறாருங்க. சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் நிகழப்போகுதுன்னு நான் சொல்ல போகிறேன். ஏன்னா செவ்வாய் பயிற்சிங்கிறது ரிஷப ராசிக்கு கனவிலும் கூட நீங்கள் நினைக்காத அளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்கள் வீட்டு கதவை தட்டும். சொல்ல முடியாதுங்க, கூரையை பிச்சுட்டு கொட்டுற மாதிரி கூட வாய்ப்புகள் வந்து அமையும். செவ்வாய் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டம் என்ன அப்படின்னா, நடைபெறக்கூடிய இந்த செவ்வாய் பெயர்ச்சி ரிஷப ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்கள், அதே நேரத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் இருக்க தான் செய்யுதுங்க. ஸோ அதிர்ஷ்டத்தை எப்படி பயன்படுத்தணும், கவனமாக இருக்கக்கூடிய இடங்கள், எந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தவிர்த்துக்கணும், தொடர்ந்து செய்யணும், எல்லாத்தையுமே இந்த வீடியோ பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. இப்போது நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவரை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்குறோம். சிறப்பு பொறுமணியே செவ்வாய் தேவ குறைவில்லாத அருள்வாய் குணமாய் வாழ மங்கள செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு செவ்வாய் பகவானே உன் கருணை பார்வையினால் இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்கி விடப்பா அப்படின்னு வேண்டி இந்த பதிவை இப்போ நம்ம தொடங்கலாங்க. பொதுவாக விண்வெளியில் பூமிக்கு அடுத்தபடியே இருக்கக்கூடிய கிரகம் அப்படி எதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தாங்க. மண்ணாசை குறிக்கக்கூடிய கிரகம் இவர்தான். ஜீவ ஜீவ ராசிகள் உயிர் வாழ்வதற்கு ஏற்ற சூழலையும் செவ்வாயில் வந்திருக்குதுங்க. ஸோ இவர் வந்து பூமிக்காரகன்னு சொல்கிறதுக்கு பெயர் இது ஒன்று தாங்க. இவருக்கு இன்னும் பெயர்கள் அதிகமாக இருக்குது. அது என்னன்னா அங்காரகன், இதுவும் வந்துட்டு இவரோட பேர் தான். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் உஷ்டமான கிரகங்க. இவர் எந்த உறவுகளை குறிப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகோதரர்களுடைய நிலையை குறிக்கக்கூடியவர். இப்போ எங்ககிட்டயே ஜோதிடம் பார்க்க வர்றாங்க, அம்மா என்னோட உறவுகள்கிட்டயே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான பொருத்தமே கிடையாது, என் அண்ணன் தம்பிக்கிட்ட சண்டை, சொத்து பிரச்சனை, இது அதுன்னு சொல்லிட்டு பங்காளி சண்டையெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அவங்க அந்த மாதிரி சொல்லக்கூடிய பட்சத்தில் செவ்வாய் பகவான் எப்படி இருக்கார், அவரோட நிலை எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 4, 7, 8 இந்த பார்வையில் இருந்தார்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிலைக்குதுங்க. குறிப்பாக ஒரு சிலர் வந்து பார்த்தா உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த 2, 4, 7, 8, 12 இந்த வீடுகளில் செவ்வாய் பகவான் இருந்தார்னா உங்களுக்கு செவ்வாய் தோஷம் கிடையாதுங்க. சுய ஜாதகத்தில் செவ்வாய் வலிமை பெற்றவராக இருந்தால் தைரியமாக இருப்பீங்க, நிர்வாகத்திறன் இருக்கும், முரட்டுத்தனமாக இருப்பீங்க, பிடிவாதம் இருக்கும், கோபம் இருக்கும், அதீத உணர்வு இருக்குங்க, போட்டி மனப்பான்மை, வைராக்கியம் மிக்கவர்களாக இருப்பீங்க. அதோடு வந்து பார்த்திங்கன்னா அரசியல், அதுலேயும் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இந்த மாதிரி பணிகள், இராணுவ வீரன், விளையாட்டு, தற்காப்பு, இது எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ஆர்வம் அதிகமாக இருக்குங்க. கட்டுமஸ்தான உடல்வாகு இருக்கும். செவ்வாய் பலம் பெற்றவர்களுக்கு வீடு, வாகனம்னு எல்லா விதமான யோகமும் அமையும். ஸோ ஜாதகரோட நிலை வந்து நல்ல உயர்ந்த நிலையில் ஆரோக்கியமானவர்களாக இருப்பீங்க. சகோதரர்கள்கிட்ட உங்களுக்கு உறவும் நட்பு ரீதியாக நல்லாயிருக்கும்.
இது எல்லாமே வந்து செவ்வாய் பகவான் உங்கள் ஜாதகத்தில் இந்த இடங்களை நிரப்பும் போது இது எல்லாமே என் ஜாதகத்தில் இல்லைம்மா, எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை வருது, அக்கா தங்கச்சிக்குள்ளே சண்டை வருது அப்படின்னு பார்க்குறப்ப அங்காளி பங்காளி சண்டையும் வருதுன்னா கண்டிப்பாக இவர் எங்களுக்கு சாதகமாக இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு சில பேர் வந்து யோசிப்பீங்க. அது ஒரு புறம் இருக்கட்டுங்க. ஆனால் இப்போ பொதுவாக ரிஷப ராசிக்கு இந்த செவ்வாய் பயிற்சி வந்து ஆரம்பமாயிருச்சுங்க. அதனால் இனி வரக்கூடிய நாட்கள் வந்து ரொம்பவே நல்லாவும் இருக்க போகுது. சாதகமற்ற சூழ்நிலை ஏற்படுத்துறதும் இவர் தான். ஒரு மனுஷரோட வாழ்க்கையில் ஒருத்தவங்க ஜெயிலுக்கு போகிறதுனாலும் அதை நிர்ணயிக்கிறதுமே இவர் தான். வண்டி வாகனத்தில் சொல்கிறப்ப மற்றவங்களால் பிரச்சனை ஏற்படுறதுக்கு காரணகர்த்தாவாக இவர் தான் இருப்பாருங்க. அம்மா நீ சொல்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா ஒட்டுமொத்த பிரச்சனையுமே இவர் தான் பண்ணுவார் போலையே, சனீஸ்வர பகவான் கூட ஒதுங்கி நிற்பார் போலையே அப்படின்னு சொல்லுவீங்க. ஆமாங்க, அவருக்கு ஈக்குவலான வலிமையான கிரகம் தான் இவர். ஆனால் இவர் மற்ற ராசிக்காரர்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தினாலும் ரிஷப ராசிக்காரர்களே உங்களுக்கு நல்லதொரு வாழ்க்கையை கொடுக்க போகிறாரு. உங்கள் வாழ்க்கையில் வசந்த காலம் வீச போகுதுங்க. நம்ப முடியலையா? சொல்கிற கேளுங்க. ரிஷப ராசியில் செவ்வாய் பகவான் சில இடங்களில் விசேஷமான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியவர் தான். பல இடங்களில் கெடு பலன்களை ஏற்படுத்தினாலும் செவ்வாய் கடகராசியில் நீச்ச ஸ்தானத்திலிருந்து வெளியே வந்து சிம்ம ராசிக்கு வர்றாருங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உலக அளவில் பாதிப்புகள் ஏற்படும். அதில் நம்ம ஒன்று பெருசாக விதிவிலக்கு கிடையாதுங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, ஒருத்தவங்க கெட்டவங்களாக இருக்காங்க, உலகத்தில் எல்லாரும் கெட்டவங்களாக இருந்தாலும் அவங்க வீட்டுக்கு அவங்க நல்லவங்களாக தான் இருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு அவங்க கெட்டவங்களாக இருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தவங்களுக்கு, அவங்களோட மனைவிக்கோ குழந்தைகளுக்கோ இல்லை அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ கூட இருக்கவங்களுக்கு யாராவது ஒருத்தவங்களுக்கு வந்து நல்லவங்களாக இருப்பாங்க இல்லையா? அந்த வகையில் செவ்வாய் பகவான் ரிஷப ராசிக்காரர்களுக்கு, அதாவது உங்களுக்கு அவரே சாதகமாக நிற்கிறப்ப யாருப்பா அந்த ரிஷப ராசியை அடித்தது, உதச்சது, அழ வச்சது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கான நியாய தர்மங்களை நிலைநாட்ட இவர் உங்களுக்கு சாதகமாக நிற்கிறாருங்க. புரியுதுங்களா? இவர் அதிபதியே இருக்கக்கூடிய ரிஷபத்தை, இவர் அதிபதியே இருக்கக்கூடிய ராசியை கூட கைவிட்டுருவார். ஆனால் உங்களை வந்து என்றைக்குமே கைவிட மாட்டாருங்க. மேஷத்துக்கு கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு தான் தலைக்கு மேலே சுற்றி சுற்றி வருது.
ஆனால் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாரு. இது சிறப்பு தான் இல்லைங்களா? அது எப்படின்னா, உங்களுடைய விரையாதிபதி மற்றும் களத்திரபதியான செவ்வாய் நீச்ச ஸ்தானத்தை விட்டு வெளியில் வர்றாரு. உங்களுடைய நண்பர்கள், வாழ்க்கை துணை, சக பணியாளர்கள் மூலம் உங்களுக்கு ஏற்பட்ட மனக்குழப்பங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். ஒரு மனுஷனுக்கு எத்தனை பேர் பாருங்க எதிராக இருக்கிறது. இப்போ வீட்டில் கஷ்டமாக ஃப்ரெண்ட்ஸ் உதவி செய்வாங்க, அவங்களே நமக்கு எதிரியாயிருவாங்க. வீடும் கெட்டுச்சு, ஃப்ரெண்ட்ஸும் கெட்டுச்சு. வேலையிலாவது போய் ஏதாவது நம்ம வேலையை பார்க்கோம் அப்படின்னு போனால் கூட வேலை பார்க்குறவங்களே நமக்கு எதிரி. இப்படி தான் வந்துட்டு ரிஷபம் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு விதமாக கடந்து வந்துட்டுருக்கீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் செவ்வாய் பகவான் உங்களுக்கான எல்லா உதவியுமே செஞ்சு கொடுத்து உங்கள் வாழ்க்கையே ரொம்ப அமோகமாக மாறப்போகுதுங்க. ராசிக்காரங்க தாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய உழைப்பு தனக்கு பயன்படுதோ இல்லையோ, தன் உழைப்பை மற்றவங்களுக்காக பயன்படுத்துறது ரிஷபம் தான். தன்னை உழைப்பால் மற்றவங்களை வாழ வைக்கக்கூடியவங்க யாருக்கு வாக்கு கொடுத்தாலும் சரி அதுபடி நடந்துக்குவாங்க. அதே போல் மற்றவங்களையும் நடந்துக்கிறதுல எதிர்பார்க்கிறவங்க ரிஷபத்துக்கு உண்டுங்க. அப்படி அவங்க சொல்படி நடந்துக்கலைன்னா கோவம் வரும். ஏன்னா இவங்க வந்து தன்மானம் மிக்கவங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி மற்றவங்களோட மனசு கஷ்டப்படாதபடி பேசுறதுல வல்லவர்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி குணநலம் இருந்தால் நல்லா இருப்பாங்கன்னு நினைக்கிறத விட இந்த குணநலன்களால் மட்டும்தான் ரிஷபம் இது நாள் வரைக்கும் படாத பாடுபட்டுட்டு இருக்குங்க. யாருக்கெல்லாம் அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்குமா? இன்னைக்கு நல்லதுன்னு போனால் என்ன வருது? கெட்டது தான் வருது. ரிஷபத்துக்கு அப்படிதாங்க இப்போ வரைக்கும் வாழ்க்கை இருக்குது. உங்களை குறை சொல்லாத ஒரு வாயை சொல்ல முடியுமா? உங்களை ஒதுக்கி வைக்காத ஒரு உறவை சொல்ல முடியுமா? அசிங்கப்படுத்தாத அவமானப்படுத்தாத ஏதாவது ஒரு ஆளை உங்களால் கை காட்ட முடியுமா? இப்படி இருந்தாலுமே இது நாள் வரைக்குமே எல்லாரையுமே இழுத்து பிடிச்சி அரவணைச்சு ஆதரவு கொடுத்து வாழ்க்கையை நகர்த்தக்கூடிய கஷ்ட காலத்தை பொறுத்து கொள்ளக்கூடிய ரிஷப ராசிக்கு தலைப்பை பார்த்துருப்பீங்க. சனி பகவானினோட வக்கர பயிற்சியால் ராஜாதி ராஜயோகம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ராஜ வாழ்க்கை, மகா பொற்காலம், இது எல்லாமே உங்களுக்கு ரிஷபத்துக்கு கிடைக்க போகுது. இதன் காரணமாக சுப பலன்கள் கிடைக்க போகுது. அதிர்ஷ்டக்கார ராசிகளை நீங்கள் வலம் வர போகிறீங்க. நிதி ரீதியாக, வணிகம் ரீதியாக, தனிப்பட்ட வகையிலையும் வெற்றியாளர்களாக வலம் வர போகிறீங்க. இப்போ சனீஸ்வர பகவான் என்ன பண்ணுறாருங்க? சனீஸ்வர பகவான் மீன ராசியில் பயிற்சி அடைஞ்சிருக்காரு. வரக்கூடிய ஜூலை மாதம் 13ஆம் தேதி சனி பகவான் மீன ராசியில் வக்ரகதிக்கு மாற போகிறாருங்க. வக்ரம்னா என்னமா? முன்னோக்கி நகரக்கூடிய சனீஸ்வர பகவான் பின்னோக்கி நகரக்கூடிய நிலை தாங்க வக்ரகதின்னு சொல்கிறோம். ஸோ அடுத்த 138 நாட்கள் சனி பகவான் மீன ராசியில் வக்ர நிலையில தான் பயணிக்க போகிறாரு.
அடுத்து வரக்கூடிய நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் இவர் இப்படி தான் பயணம் பண்ணி அதுக்கப்புறம் மீன ராசிக்கு நேரடியாக திரும்ப போகிறாரு. இந்த சனீஸ்வர பகவானோட இயக்கத்தின் காரணமாக, மாற்றத்தின் காரணமாக பல ராசிகளுக்கு நல்ல நேரம் தொடங்க போகுதுங்க. அதுலேயும் ரிஷப ராசிக்கு அதிர்ஷ்டம் நிலைக்க போகுது. எப்படின்னு கேட்குறீங்களா? பயணங்கள் நல்ல பலன்களை கொடுக்குங்க. நிதிநிலை வலுவாக இருக்க போகுது. பணவரவு அதிகமாகும். நல்ல செய்திகள் கிடைக்கும். வணிக ரீதியாக உங்களுக்கு நிலைமை அப்படிங்கிறது வலுவாக இருக்க போகுது. எல்லாத்துக்குமே மேலே நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் கொடுக்க முடியும். எதிரிகள் எல்லாமே உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாமல் திணறி நிற்பாங்க, இல்லை விலகி ஓடிடுவாங்க. புரியுதுங்களா? அதுவும் ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு உங்களுக்கு அவங்க மூலமாக ஆதரவு கிடைக்குங்க. வருமானம் அதிகமாகும். உயர் அதிகாரிக்கிட்ட உத்தியோக பணிகளில் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி உதவி கிடைக்குங்க. குழந்தையுடைய ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும். கல்வியில் வெற்றி கிடைக்கும். வருமானம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் நினச்ச மாதிரியெல்லாம் வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக மாற்றிக்க போகிறீங்க. தொழில் ரீதியாகவும் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. வியாபாரத்தில் கூட்டு முயற்சிகளில் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். மரியாதை அதிகரிக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, ஒட்டு மொத்தமாக இது சனீஸ்வர பகவானினோட அருளாசியினால் அடுத்த 138 நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் காணாத உயர்வை பார்க்க போகிறீங்க. அதாவது தறிக்கெட்டு ஓடக்கூடிய வண்டி வாகனம் மாதிரி வாழ்க்கைங்கிறது நம்ம கட்டுப்பாட்டில் இல்லாமல் போய்கிட்டு இருக்கு இல்லையா? அதை சரி செய்யக்கூடிய வகையில் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகளை தடுத்து நிறுத்த போகிறாரு. சூழ்நிலைகள் எல்லாமே சாதகமாக இருக்க போகுதுங்க. முடிக்கவே முடியாதுன்னு நினச்ச விஷயங்கள் கூட இப்போ முடிச்சு காட்ட போகிறேன். பல சாதகமான நிலைகள் வரப்போகுது. வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்புடைய வேலைகள் நல்ல செய்திகள் உங்களை வந்து சேரும். அதே மாதிரி நீங்கள் விருப்பப்பட்ட வீட்டிற்கு குடிபோவீங்க. சுகபோக வசதிகளை அனுபவிக்க போகிறீங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகமாக போகுதுங்க. உடல் உழைப்புக்கு ஏற்ற வருமானம் கிடைக்க போகுது. அனைத்து செயல்களிலுமே பொறுமையோடு செயல்பட்டு நிதானத்தையும் செஞ்சு முடிக்க போகிறீங்க. உங்களோட ஆலோசனை அப்படிங்கிறது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மற்றவங்களுக்கு ரொம்பவே பயன்படுங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும். உடல் பொலிவடையும். இதோட உங்களை ஏமாற்றணும்னு நினச்ச நண்பர்களாக இருக்கட்டும், உறவுக்காரர்களாக இருக்கட்டும், அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே சரிங்க, அவங்களோட பாட்சா இனி உங்ககிட்ட பலிக்காது. ஏமாற்ற நினச்சவங்க எல்லாம் ஏமாந்துருவாங்க, ஒளிஞ்சு போக போகிறாங்க.
சிரமம் பார்க்காம சீரும் சிறப்புமாக வருமானத்தை பெருக்க போகிறீங்க. சுப காரியங்கள் குடும்பத்தில் அதிகமாக நடக்க போகுதுங்க. குழந்தைகள் எல்லாம் ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்க போகிறீங்க. உங்களுடைய முக்கியமான திட்டங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேற போகுது. சொல்லப்போனால் ஆசை எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுதுங்க. அதே மாதிரி தொழில் செய்கிறவங்க ஆண்களோ பெண்களோ என்ன தொழில் செஞ்சாலுமே சரி, நான் நல்லா வந்துடுவேன், பால் வியாபாரம் பண்ணுறேன், காய் வியாபாரம் பண்ணுறேன், அதுவும் ஒரு தொழில் தாங்க. எந்த தொழில் செஞ்சாலும் சரி, ஒரு 100 ரூபாய் வருமானம் வரக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், இல்லை 100 கோடி வருமானம் வரக்கூடிய தொழிலாக இருக்கட்டுங்க, உங்களுடைய சங்கடங்கள் எல்லாமே நீங்கி முன்னேற்றகரமான திருப்பங்கள் உண்டாக போகுது. அதே போல் கடன் வாங்கி கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க கடனை திருப்பி அடைச்சிட்டு புதிய சேமிப்புகளில் ஈடுபடுவீங்க. நேர்முக மறைமுக எதிர்பார்ப்புகள் எல்லாமே ஒழிஞ்சு போக போகுது. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கோரிக்கைகள் மேலதிகாரிகளை ஏற்றுப்பாங்க, அதையும் செஞ்சு கொடுப்பாங்க. அலுவலகத்தில் அனுகூலமான சூழ்நிலை இருக்குங்க. கூட வேலை பார்க்குறவங்க நட்பாக இருப்பாங்க. உங்களுக்கு இருந்த இடையூறுகள் எல்லாமே விலக போகுது. அப்படியே ஒரு இடையூறு வந்தாலுமே அதை பெருசாக பெருமைப்படுத்தாமல் பொருட்படுத்தாமல் தீர்க்கமாக நீங்கள் அதை செயல்பட போகிறீங்க. பண வருவலை இருந்த சிறு தடைகள் கூட மறைஞ்சு போயிருங்க. உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுறதுல எந்த ஒரு குறையுமே உங்களுக்கு இருக்காது. விரும்பிய இடமாற்றம் கிடைக்குங்க. உங்களுடைய வேலையினுடைய திறன் அப்படிங்கிறது பலிக்க போகுது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் திட்டங்கள் எல்லாமே நல்ல லாபத்தை கொடுக்க போகுது. கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சிறப்பாக இருக்க போகுதுங்க. இது மார்க்கெட்டிங் துறையில் இருக்கீங்கனாலும் ஒரு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு துறையில் இருப்பீங்க இல்லையா, உங்களுக்கு உங்களுடைய வேலையில் நல்ல வளர்ச்சி இருக்குங்க. இதோட திறமையாக செயல்பட்டு வியாபாரத்திலும் சரி பணியிடங்கள்லேயும் சரிங்க கௌரவம் அந்தஸ்து உயரப்போகுது. அடுத்ததான் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் கிட்ட ஆதரவு பெருவி நிற்கிதுங்க. எதிரிகளால் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே மறையுது. கண்முழிச்ச மாதிரி தீர்க்கமாக சாதிக்க போகிறீங்க. கட்சியில் நல்ல பேர் வாங்க போகிறீங்க. சண்டை சச்சரவு எல்லாமே மறையுது. உங்களை கலாய்ச்சிட்டு இருக்கவங்க கூட உங்களை புரிஞ்சுக்கிட்டு நல்லா இருக்க போகிறாங்க. குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நாட்களில் முடிக்க போகிறீங்க. உங்களுடைய திறமைகளை மக்கள் ஏற்றுக்குவாங்க. அதே சமயம் உங்களுடைய வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா பேரும் புகழும் வர வரத்தான் நம்ம கவனமாக இருக்கணும். அதே போல் சக கலைஞர்களை அனுசரித்து நடந்துக்கோங்க. பெண்களை முன்னாடி சரி எதில் பேசுறதுனாலும் நல்லா யோசித்து செயல்படணும். நல்லா யோசித்து தான் பெண்கள்கிட்ட வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தணும். அதே போல் கணவர்கிட்டையும் சரி குடும்பத்தார்கிட்டையும் சரி விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்கும். யார்கிட்டையுமே மனம் திறந்து பேசாதீங்க. குடும்ப உறவுகளாக கூட இருக்கட்டுங்க. உங்களுடைய கடமையை நீங்கள் கடமையை மட்டும் சரிவர செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா போதுங்க. வெற்றிகள் தொடரும், பொன் பொருள் சேரும், உங்கள் பேரில் சொத்து வாங்கக்கூடிய அளவுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகும். மாணவ மாணவிகள் வந்து கடுமையாக உழைச்சி படிக்கிறதுனால நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. சிலர் வந்து வெளியூர் மற்றும் வெளிநாட்டு கல்வியில் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மனசில் இருந்த குழப்பங்கள்லேருந்து எல்லாமே விடுபட போகிறீங்க. தீய நண்பர்களுடைய நட்பை துண்டிக்க போகிறீங்க. வெளிநாட்டிலையும் சாதிச்சு காட்ட போகிறீங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே ரிஷப ராசிக்காரர்களுக்கு சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது எந்த மாதிரி பொது பலன்களை கொடுக்க போகுதுங்கிறது தான் நம்ம பார்த்தோம். இதை தாண்டி சனீஸ்வர பகவான் உங்களுக்கு தரக்கூடிய நிறைய பலன்கள்லாம் இருக்குங்க. நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு செய்ய போகிறாரு. அதனால இனி நீங்கள் இவரால் எந்த கஷ்டமுமே வராது. வேறு ஏதாவது ஒரு கிரக அமைப்புனால உங்களுக்கு கஷ்டங்கள் வந்துச்சு அப்படின்னா அதை வந்து இந்த சனீஸ்வர பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தடுத்து நிறுத்திடுவார். ரிஷபராசி அன்பு சொந்தங்கள் வந்து எதை பற்றியுமே கவலைப்படாமல் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் தைரியமாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீடித்த புகழும் நிலைத்த செல்வமும் நிலச்சிருக்குங்க. வாழ்க வளமுடன்.